இரண்டு விதமான அன்புவை பத்தி சொல்றேன். கர்த்தரிடத்துல நான் வைக்கிற அன்பு, நம்ம கர்த்தரிடத்துல வைக்கிற அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும்? நம்மளுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் நம்ம என்ன செய்யணும்? முழுமையாக ஏசப்பாவை என்ன செய்யணும்? அன்பு வைக்கணும். நம்ம என்ன செய்யணும்? பாதி அங்க பாதி இங்க அந்த மாதிரி இல்லாம உலகத்தரமான காரியங்கள், அடுத்து ஏசப்பா கொஞ்சம், உலகத்தரமான காரியங்கள் கொஞ்சம், அந்த மாதிரி இல்லாம ஒரு முழுமையான அன்பை ஏசப்பாவுக்கு கொடுக்கணும். அதை தான் ஏசப்பா எதிர்பார்க்காங்க. அது இல்லாம அயலானிடத்தில் வைக்கின்ற அன்பு, நம்ம வந்து நம்மளை எந்த அளவுக்கு நம்ம வந்து லவ் பண்றோமோ அதே மாதிரி என்ன செய்யணும்? அடுத்தவங்களையும் லவ் பண்ணணும். நம்ம இப்போ ஒரு ஆபத்துல இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? நம்மளை தான் ஃபர்ஸ்ட் காப்பாத்திக்கணும், நம்ம எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்படி இல்லை, நம்ம ஏன்னா நம்ம வந்து நம்ம மேல அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறோம். அதனால நம்ம வந்து நம்மளை காப்பாத்திக்கணும்னு நினைப்போம். ஆனா மத்தவங்கள பத்தி என்ன செய்ய மாட்டோம், கவலைப்பட மாட்டோம். ஆனா பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நம்ம ஆபத்துல இருக்கோம்னா நம்மளையும் நம்ம காப்பாத்தணும், நம்ம அதே மாதிரி தானே அடுத்தவங்கன்னு சொல்லி நினைச்சு அவங்களையும் என்ன செய்யணும்? காப்பாத்தணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அடுத்தவங்களையும் நேசிக்கணும். அப்பதான் ஏசப்பா அதை தான் விரும்புறாங்க. பாருங்க, லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அவன் பிரதியுத்தரமாக, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தனையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது என்றார். நம்ம நம்மள எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே அளவுக்கு நம்மளை அடுத்தவங்கள நேசிச்சோம் அப்படின்னா இந்த உலகத்துல கொலை, கொள்ளை, திருட்டு, விபச்சாரம் இந்த மாதிரி எந்த ஒரு தீய எண்ணங்களும் தீய சக்திகளுமே வந்து நம்ம உலகத்தை என்ன செய்ய முடியாது, ஆட்டி படைக்க முடியாது. எல்லாரும் ஒருவருக்கொருவர் அன்போட அக்கறையோட நல்ல